சிவனை யார் வழிபடலாம் அப்படிங்கிற கேள்வி இதுக்கு இன்னும் கேட்குறாங்களா இந்த மாதிரி கேள்வி அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம் ஆனால் நிறைய இடங்களில் கேட்கப்படுகிறது இன்னும் நம்ம பதிவுகளில் நம்ம சிவபித்தன் சேனல் பதிவுகள்லையும் பெரும்பாலும் இந்த கேள்விகள் வந்து கேட்கப்படுது என்னென்னா நான் ஒரு பெண் நான் வந்து சிவபெருமானை வழிபடலாமா நான் ருத்ராட்சம் அணியலாமா அதே போல் நான் படிக்கின்ற வயதில் இருக்கின்ற ஒரு நபர் பள்ளியில் படிக்கின்றேன் அதேப்போக கல்லூரியில் படிக்கின்றேன் நான் வந்து சிவபெருமானை வழிபடலாமா ருத்ராட்சம் அணியலாமா இந்த மாதிரி கேள்விகளை எழுப்புகிறார்கள் அடியனோட சிற்றறிவுக்கு எட்டியவாறு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு எல்லோருமே சிவபெருமானை வழிபடலாம் சிவபெருமான் அப்படிங்கிறவர் எளிய தெய்வம் எல்லோருக்குமே எளிய தெய்வம் பொன் பொருள் அதே போல நம்ம அபிஷேகம் பண்றோம் ஆராதனை பண்றோம் அப்படி தான் அவரோட அருள் கிடைக்கும் அப்படின்லாம் கிடையாது உண்மையான அன்போட அப்பான்னு யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா அப்பாவுமா மாறி வந்துடுவார் அரவணைப்பு அப்படிங்கிறது அன்பு அப்படிங்கிறது எல்லாமே அவரிடமிருந்து கிடைக்கும் உண்மையான அன்புடன் அவரை சரணடையும் போது அப்ப யார் வேணாலும் வழிபடலாம் இந்த ருத்ராட்சம் அணிவது ஐந்து முக ருத்ராட்சத்தை யார் வேணாலும் அணிந்து கொள்ளலாம் சிவாலயத்தில் வச்சு அணிந்து கொள்ளலாம் தவறில்லை கேட்பவர்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி கொள்கின்ற ஒரு விஷயம் அந்த ருத்ராட்சம் கழுத்தில் இருக்கும்போது சிவனப்பாவே உங்களோட கூட இருக்கிற மாதிரி பாதுகாப்பு அரணாக இருந்து உங்களை வழிநடத்தி செல்வார் அப்படிங்கிறத எப்பவுமே மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள் அதனால் இதை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க எப்போவுமே இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது பெரிய ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம் சிந்தித்து பாருங்களேன் இப்போ இந்த பூமி மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாது நம்மளுக்கு தெரிஞ்சு இந்த சூரிய குடும்பத்தை சொல்லுவோம் அண்டம் பேரண்டம் பிரபஞ்சம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போவோம் இப்படிப்பட்ட அளவிட முடியாத எண்ணி பார்க்க முடியாத படைப்புகளை படைத்தவர் சிருஷ்டிகர்த்தா எம்பெருமான் சிவபெருமான் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம் இப்படி இருக்குது நமக்கு தெரிஞ்சு இந்த பூமியில் பலவிதமான உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை அமைய பெற்றுள்ளதன் காரணமாக பல கோடி ஜீவராசிகள் இருக்கிறது அந்த பல கோடி ஜீவராசிகளில் நாம் வந்துட்டு ஒரு வகை மனிதர்களாக பிறந்திருக்கின்றோம் அதில் ஆண் பெண் என்ற வேறுபாடு இப்போ இந்த வேறுபாட்டின் அடிப்படையில் இப்படி பிரபஞ்சத்தவே படைத்த இறைவனுக்கு இந்த பூமியில் இருக்கின்ற ஆண் பெண் வேறுபாடு அப்படிங்கிறது அதுலேயும் ஆண்தான் வழிபடணும் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை எண்ணம் அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இறைவனை ஆண் என்றோ பெண் என்றோ எந்த வகையிலும் வகைப்படுத்த முடியாது இறைவன் அர்த்தநாரி உருதவமாக இருந்து அருள் பாலிக்கின்றார் நம்மளுக்கு நல்லாவே தெரியும் அதன் மூலமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இறைவனிடம் இருக்க வேண்டியது உண்மையான அன்புதானே தவிர பயம் கிடையாது சிவபெருமான் மீது பயந்தவர்கள் வழிபடுகிறார்கள் அப்படின்னா அதில் எந்த பிரயோஜனமே கிடையாது சிவபெருமான பயபக்தியோட அப்படிங்கிறாங்களோ அதெல்லாம் இல்லை உண்மையான அன்போட வழிபடணும் உண்மையான அன்போட வழிபடணும் எதுக்கு பயம் பயம் எதுக்கு அப்பாட்டை யாராச்சும் வந்து என்ன நம்ம தவறு செஞ்சோன்னா பயப்படலாம் உண்மையான அன்பு செலுத்துவதற்கு பயம் அப்படிங்கிறது தேவையில்லையே நம்ம செய்ததின் கர்மத்தின் பலனாக இந்த பிறவைகளை எடுத்திருக்கிறோம் அதில் என்ன நடக்க வேண்டும் இருக்கிறதோ அது கண்டிப்பாக நடக்கும் ஆனால் இதையெல்லாம் மீறி இறைவனை சரணடையும் போது இருக்கின்ற அகந்தையை இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பது இறைவனாக இருக்கின்றார் சிவபெருமானாக இருக்கின்றார் அப்போ இந்த மாதிரி கேள்விகள் மனதில் எழுவே கூடாது யாராக இருந்தாலும் சிவபெருமானை வழிபடலாம் அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த விபூதி வைக்கிறது அப்படிங்கிறது எங்கேயாச்சும் தீட்டு வீட்டுக்கு போயிட்டோம் அல்லது மயானத்துக்கு போயிட்டோம் அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய்ட்டோம் இந்த விபூதியை தரித்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறாங்க ரொம்ப தெளிவான விஷயம் எந்த இடத்திற்கும் விபூதிக்கு தீட்டு கிடையாது தெளிவாக தெரிஞ்சுக்குங்க எந்த இடத்துல ஏன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ நம்ம ஒரு உடலிலிருந்து அந்த உயிர் பிரிந்து விடுகிறது அப்படின்னா அந்த உடலையே வந்து சிவமாக பாவித்து நெற்றி நிறைய திருநீர் பட்டை போட்டு நம்ம பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணி தான் அவங்களுக்கு உரிய மரியாதையை செலுத்தி அந்த உடலுக்கான மரியாதையை செலுத்தி தான் கொண்டு போய் அடக்கம் செய்கிறார்கள் அப்போ அந்த இடத்துலையே தெரிந்து கொள்ள வேண்டும் இறைவன் வந்து சுடலை பொடி பூசிதான் ஆடுகின்றார் சுடலை பொடி பூசிதான் ஆடுகின்றார் அப்போ அந்த சுடலை பொடிக்கு மகத்துவம் அதிகம் அதை எந்த நேரத்திலும் தரித்து கொள்ளலாம் எந்த நேரத்திலும் தரித்து கொள்ளலாம் புனிதம் அந்த சுடலை பொடி அந்த திருநீரை எடுத்து பூசும்போது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி அலாதியானது அதை சொல்லில் மாளாது அதே போல தான் இந்த ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இந்த வருணாசிர அடிப்படையில் அப்படிலாம் எதுவுமே கிடையாது நம்மளுக்குள்ள அந்த மமதையை வளர்த்து கொண்டு இருக்கின்றோம் நான் வழிபடுவதற்கு உரியவன் அல்லது நான் வழிபட்டால் தான் இறைவன் ஏற்றுக்கொள்வார் பணம் இருக்குன்னு நான் கோயிலுக்கு செய்கிறேன் எனக்கு அருள் பெருசாக கிட கிடையவே கிடையாது தெளிவாக தெரிஞ்சுக்குங்க இது ஒன்றும் பண்ட மாற்று முறை இல்லை நான் கோயிலில் அதை அதனால் இறைவன் எனக்கு இது செஞ்சார் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது உண்மையான அன்புடையவர்கள் இறைவன் மீது அன்பு செலுத்தக்கூடிய தன்மையுடையவராக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னா நீங்கள் இறைவனை வழிபட கண்டிப்பாக தகுதியானவர் மனதில் வஞ்சகம் கோபம் குரோதம் மதம் ஆச்சரியம் லோபம் இந்த மாதிரி பல விஷயங்களால் மாயைகளால் கட்டுண்டு இருக்கின்றோம் அப்படிங்கும்போது நமக்கு சிவபெருமானோட நினைவே வராது யோசித்து பாருங்கள் அந்த மாதிரி நேரத்தில் இறைவனை நினைக்க வேண்டும் என்ற எண்ணமே வராது அப்போ நம்ம அந்த ஒரு பிணைப்பிலிருந்து விடுபட்டு செல்கின்றோம் இந்த மாதிரி காரணிகள் எல்லாம் இல்லாமல் இப்போ நம்ம சொன்ன மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் என் மனதில் இல்லை எந்த இடத்திலும் என் மனது வந்து தடுமாறவில்லை நான் இறைவனையே நினைத்திருக்கின்றேன் இறைவனை எல்லாம் என்று நினைக்கின்றேன் நான் சிவபெருமானை வழிபடலாமா அப்படின்னா நீங்கள் தாங்க தகுதியானவர் நீங்கள் மட்டும்தான் தகுதியானவர் தெளிவாக நினச்சிக்கங்க பிற உயிர்கள் கஷ்டப்படும் போது அதை பார்த்து மனசு வருந்துறீங்கல்ல நீங்கள் தான் உயர்ந்தவர் நீங்கள் தான் இறைவனை வழிபட தகுதியானவர் பிறர் கஷ்டப்படறதை ஓனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் நினைக்கிறீங்க நீங்கள் சிவ நிறைந்தவர் நீங்கள் சிவனை வழிபட உகந்தவர் உங்களை விட தகுதியானவர் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது மனதில் எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லை மனதில் பட்டதை செய்கிறீங்க பிறர் நல்லதுக்காகவே வாழ்கின்ற பிறருக்காகவே வாழ்கின்றோம் இறைவனையே சதா நினைத்திருக்கின்றோம் எந்த ஜீவராசிக்கும் எந்த உயிரினத்திற்கும் யாருக்குமே தீங்கு நினைப்பதில்லை அப்படிங்கிற ஒரு குணம் இருக்குது அப்படிங்கும்போது போது உங்களை விட உயர்ந்தவர் இவ்வுலகில் யாரும் இல்லை நீங்கள் தான் சிவபெருமானை வழிபட தகுதியானவர் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க அது எந்த வகையாக இருந்தாலும் சரி ஆணாக பின்னாக இன்னும் பல விதங்களில் பல உயிரினங்களாக எப்படி இருந்தாலும் சரி நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா நம்ம மட்டும் இல்லை நாய் போய் சிவபெருமானிடம் நின்று கொண்டு ஊழையிடுகிறது ஊழையிடுதுன்னா என்ன சொல்றது அது மனதார வந்துட்டு இறைவனை வழிபடுகிறது இன்னும் சில சில ஜீவராசிகள்லாம் போய் இறைவன் முன் நின்று அமைதியாக பார்ப்பதை நம்மால் உணர முடியும் ஆரறிவு படித்த மனிதனுக்கு கூட சில நேரத்தில் வந்து அது தோன்றுவதில்லை அந்த ஆத்மா பல பரிமாணங்களை அந்த பரிணாமங்களை அடைந்தாலும் பல என்ன சொல்ல ஜென்மங்களை கடந்து வேறொரு உயிரினமாக உருப்பெற்றாலும் கூட அதுக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது இறைவன் முன்னிலையில் நின்று அந்த கைகூப்பி வணங்குகின்ற பாகியம் சில உயிரினங்களுக்கு கிடைக்கிறது அப்படி அற்புதமான பிறவிகளும் இருக்கத்தான் செய்கின்றன அப்படிப்பட்டதில் எல்லா வாய்ப்புகளும் பெற்ற எல்லா வாய்ப்புகளையும் பெற்றனாம் ஏனோ தெரியவில்லை சில கர்மத்தின் காரணமாக அவரை நினைப்பதே இல்லை நினைக்க வேண்டுமா என்று யாரிடமும் நீங்கள் கேட்க வேண்டாம் யாருக்கிட்டையும் நீங்கள் போய் அந்த கருத்து கேட்க வேண்டாம் உங்கள் மனதிற்கு தோன்றுகிறதா உங்கள் மனது தெளிவாக இருக்கிறதா சிவபெருமானை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் தோன்றிவிட்டால் யாரிடமும் எதுவும் கேட்க வேண்டாம் சிவாலயத்திற்கு செல்லுங்கள் அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய்யுங்கள் ஐயனை பிரார்த்தனை செய்யுங்கள் அவர் உங்களுக்கான வழியை காட்டுவார் உங்கள் உடனே இருந்து உங்கள் அருகிலே இருந்து வழி காட்டுவார் அதுதான் அந்த இடத்துல ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அதனால இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறதே பெரிய விஷயம் இந்த பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கின்ற இந்த பூமியில ஏதோ ஒரு உயிரினமாக பிறந்து நம்மளோட வாழ்க்கையை கழித்து விடாமல் அற்புதமாக யோசிக்கின்ற அந்த ஆற்றலை கொடுத்து மனித பிறவியை கொடுத்த அந்த இறைவனை யார் நம்மளுக்கு அப்படிப்பட்ட அறிவை கொடுத்ததுன்னா இறைவன் அந்த அறிவின் மூலமாகவே அந்த இறைவனை அறிந்து கொள்ள முற்படுகின்ற போது கண்டிப்பாக அது ரொம்ப அற்புதமானதாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்